வணக்கம். இனிய குரல் இணையதள தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வின் ஊடாக உலகெங்கும் பரவி இருக்கிற என் தாய் தமிழ் உறவுகளோடு நான் இணைவதை பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கருதுகிறேன்.
வணக்கம். குரல் டிவி மூலமாக உலகத் தமிழர்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். முள்ளிவாய்க்கால் சம்பவத்துக்கு பிறகு Seeman மே மாதம் ஏற்பட்டது இறுதி யுத்தம் அப்படிலாம் சொல்லி ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நிகழ்த்தி இயக்கத்தை அழிச்சிட்டு தான் இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான், இனிமேல் வந்து விடுதலை புலிகள் வந்து மீண்டு வரவே மாட்டாங்க, இந்த போராட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அதுக்காக அப்பாவி தமிழர்கள் அத்தனை பேரையும் கொன்று அத்தனை பேருடைய அந்த கொலைக்கு தடயமே இல்லாமல் செய்து இவ்வளவு பண்ண பிறகும் சர்வதேசம் வாயை மூடிக்கிட்டு கண்ணை பொத்திக்கிட்டு காதை பொத்திக்கிட்டு இதை கேட்க மாட்டோம், பார்க்க மாட்டோம், இதை பற்றி பேச மாட்டோம். அது மிகப்பெரிய கொடுமை. இந்தியா பண்ணுற துரோகம் போதாதுன்னு சர்வதேசமும் சேர்ந்து நம்ம மக்கள் முதுகில் குத்திருக்கல செய்யணும்.
இப்போ அண்ணா நீங்கள் கேட்குறீங்க, அது இறுதி யுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்களேன்ட்டு. அது வந்து உங்களுக்கே தெரியும், அது யுத்தத்தினுடைய சின்ன இடைவெளி தானே ஒழிய இடைவேளை தானே ஒழிய அது இறுதி யுத்தம்னு சிங்களர்கள் கருதலாம், சர்வதேச நாடுகள் கருதலாம். அது யுத்தத்தின் ஒரு சின்ன இடைநிறுத்தம், அவ்வளோதான். இதுவரைக்கும் நடந்தது போல இனி எங்கள் யுத்தம் இருக்க போகிறதில்லை. அது இனிமே நடக்க போகிறதை இதுவரைக்கும் நாங்கள் அழிவதை வேடிக்கை பார்த்த இந்த சர்வதேச நாடுகளும் இந்திய வல்லாதிக்கமும் இனி எப்படி எல்லாம் யுத்தத்தின் விரிவாக்கம் இருக்க போகுதுங்கிறத நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. ஒரு ஒரு காரணம் இருந்தது, நாங்கள் தனித்தமிழ் ஈழத்தை கேட்கறதுக்கு நமக்கு ஒரு காரணம் இருந்தது. அப்போ வந்து ஒரு ஒரு தேசிய இனத்தின் மக்களுக்கான எந்த உரிமையுமே தரப்படாத ஒரு நாட்டுக்குள் நாங்கள் இணக்கமாக வாழ்வது ஒரு இயலாத சூழல் வந்துட்டு அங்கே.
ஆமாம்
அப்போ எங்களை வந்து அடிமையாக எந்த உரிமையும் அற்ற ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக வாழ வேண்டிய நிர்பந்தத்துக்கு சிங்களர்கள் தள்ளும்போது ஒரு நாற்பது ஆண்டு கால ஜனநாயக வழியில் அறவழியில் இந்த தேசத்தினுடைய மிக பெரும் மாபெரும் தலைவராக இருந்த அண்ணல் காந்தியடிகள் வழியில் காந்திய வழியிலே அங்கு அறப்போர் நிகழ்ந்தது. அது பயனற்று போய் அந்த அறப்போராட்ட காலங்களிலே எம் மக்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்பட்டு கொலை செய்யப்படுவது, உறுப்புகளை சிதைத்து ஊனப்படுத்தப்படுவது, கொலை செய்து சுட்டு கொன்று உயிரை இழக்க செய்வது, இந்த மாதிரியான எங்கள் உடைமைகளை கைப்பற்றுவது, எங்கள் வீடுகளை தீற்று கொளுத்துவது, நூலகங்களை அறிவுசார் ஊடகங்களை அழிப்பது, இப்படியெல்லாம் அந்த கொடுமைகளை பார்த்து கொதித்து எழுந்துதான் எந்த ஆயுதத்தை காட்டி என் இனத்தை அச்சுறுத்தி சிங்களர்கள் அழிக்க முயற்சிக்கிறார்களோ அதே ஆயுதத்தை தூக்கி எங்களை தற்காத்துக்கிற போராட்டத்துக்கு இறங்க வேண்டியது வந்தது, அப்போராட்டத்துக்கு வந்தது.
தற்காப்பு போராட்டம்
இப்போ உலகத்தில் அதை நான் பல தடவை உதாரணமாக சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்தியாவில் ஒரு இராணுவம் இருக்கிறது என்றால் அது தேசிய இராணுவம் என்று கருதப்படுது, இந்திய தேசிய இராணுவம். அது ஏன் இந்திய தேசிய இராணுவம்னா அதில் பல்வேறு மொழிவாரி மாநிலங்களை சேர்ந்த மாநிலங்கள் இந்த நாட்டில் இருக்குது, ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு தேசமாக கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. அது இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர்கள் பெரும் படையணியில் இருக்கிறார்கள், அதில் இருக்கிறாங்க, மலையாளிகள் இருக்கிறார்கள், சீக்கியர்களுக்கு என்று தனி படைப்பிரிவே இருக்குது, சீக்கியர்கள் இந்த தேசத்தின் இராணுவத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த மாதிரி பல்வேறு மொழிவாரி மாநிலங்களைச் சேர்ந்த ஒவ்வொரு மாநிலத்தைச் சேர்ந்த மக்களிலும் அந்த நாட்டின் இளைஞர்கள் அந்த அந்த நாட்டில் வந்து இந்த இந்திய பெருந்தேசத்தினுடைய இராணுவத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள்.
பங்கெடுக்கிறோம்.
அதனால இது இந்திய தேசிய இராணுவம்.
கண்டிப்பாக
ஆனால் இலங்கைங்கிற ஒரு சுதந்திர நாடு என்று சொல்லப்படுகிற இலங்கை சுதந்திர அடைந்த நாளில் இருந்து இதுவரை இலங்கை தேசிய இராணுவத்தில் ஒரு தமிழனாவது பங்கேற்றிருக்கிறதை இந்த சர்வதேச நாடுகள் இவ்வளவு மௌனமாக வாய்மூடி க கண்ணை பொத்தி காதை பொத்தி இருக்கிற இந்த சர்வதேச நாடுகள், இந்திய பேரரசு ஒரு மிகப்பெரிய துணைக்கண்டம் வளர்கிற இந்த வல்லாதிக்கம் இதை நிரூபிக்குமா? இந்திய இலங்கையின் இராணுவத்தில் ஒரு ஒரு ஐநூறு தமிழர்கள் இருந்தார்கள் அந்த படைப்பிரிவில், அல்ல அந்த படையணியில ஒருத்தர் பங்கேற்றிருந்தார்கள் சொல்ல முடியாது. கருவி ஏந்தி நாட்டிற்கு சேவை செய்யக்கூடிய காவல்துறையிலும் ஒரு இராணுவத்திலும் தமிழர்கள் பங்கேற்க முடியாத சூழல் இருக்கும்போது அந்த நாட்டின் இராணுவமும் காவல்துறையும் என் இன மக்களை, என் மக்களை, என் உறவுகளை எப்படி பாதுகாக்குங்கிற கேள்விக்கு இந்த சர்வதேச நாடுகளிடமோ அல்லது இந்த இலங்கை இனவெறி அரசுக்கு துணை போகிற இந்த இந்திய வல்லாதிக்கத்திடமோ, ஆயுதங்களை கோடி கோடியாக கொட்டி கொடுக்கிற பாகிஸ்தானிடமோ சீனாவிடமோ பதில் இருக்குதா இதுக்குங்கிறதான் என்னுடைய கேள்வி. இப்போ நீங்க வந்து அந்த நாட்டின் இராணுவத்தில், இலங்கை நாட்டின் இராணுவத்தில் ஒரு பத்தாயிரம், குறைந்தபட்சம் ஐயாயிரம் எண்ணிக்கையில் என் இன வீரர்கள், என் தமிழ் சாதியில் என் என் தம்பிமார்கள் அந்த இராணுவத்தில் படையணியில் இருந்திருந்தால் இன்னைக்கு என் இனம் இவ்வளவு கொடுமையை சந்தித்திருக்குமா? தன் உயிரை கொடுத்தேனும் என் அக்காவின் கற்பழிப்பை, என் தங்கையின் பாலியல் வல்லுறவை தடுத்து நிறுத்த என் தம்பிமார்கள் போராடி இருப்பார்கள், அல்லது இந்த பேரழிவுக்காக எதிர்த்து களமாடவாது வந்திருப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு ஒரு சூழலில் எந்த ஒரு ஒரு தமிழர்கள் பங்கே ஏற்காத ஒரு இராணுவம் எப்படி என் இனத்தை பாதுகாக்குங்கிறதான் பிரச்சனை. அது பாதுகாக்கவில்லை, என் இனத்தை அழித்து ஒழிக்கிற பெரும் பணியை இது செய்தது. அதில் இருந்து என் இனத்தை தத்து தற்காத்துக்கிற என் மக்களை பாதுகாக்கத்தான் தமிழீழ தேசிய இராணுவம் கட்டமைக்கப்பட்டது.
அந்த இராணுவம் தான் உலக நாடுகளால் இன்றைக்கு தீவிரவாத இயக்கம், பயங்கரவாத இயக்கம் என்று தேவையற்று குற்றச்சாட்டை சுமத்தப்பட்டு ஒரு கொச்சைப்படுத்தப்பட்டு தடை செய்யப்பட்டு வைத்திருக்கிற விடுதலை புலிகள்ங்கிற மக்கள் இராணுவம். அதை உணராத இந்த நாடுகள் எல்லாம் ஒரு மக்களின் இராணுவத்தை உலக வல்லாதிக்க நாடுகளுக்கு இணையாக மிக ஒழுக்கமாக, மிக நேர்த்தியாக, நேர்மையாக கட்டமைக்கப்பட்ட மக்களின் இராணுவத்தை பயங்கரவாதிகள் என்று குற்றம் சுமத்தி அதை அழிக்கிற பணியில் மிக மூர்க்கமாக பாய்ந்தது இந்திய வல்லாதிக்கமும் அதன் அருகாமையில் இருக்கிற இந்தியாவின் எதிரி நாடுகளாக இருக்கிற சீனாவும் பாகிஸ்தானும் தங்கள் தங்கள் சுயநலங்களுக்காக முனைப்பாக பாய்ந்து அதை அழிக்கிற வேலையை செய்தார்கள். இன்னைக்கு வந்து நான் கேட்கிறேன், உலகத்தில் எந்த நாட்டு இராணுவத்தில் மது பரிமாறப்படவில்லை? யாராவது சொல்ல முடியுமா? எந்த நாட்டு இராணுவத்தில் புகைப்ப